ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு கேட்டால் சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு தான் நாங்கள் கிளம்புறோம். காலையிலேயே நாலு மணிக்கு ஏஞ்சி குளிச்சுட்டு மணி அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி ஆறரைக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஃபுல் கூட்டம். இன்றைக்கி கிருத்திகை காட்டியும் அந்த கூட்டத்துலேயே பாப்பாவை தம்பியை வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த ஃபுல் கூட்டத்துலேயே வந்தோம். அப்புறம் மாலை வாங்கிக்கின்னு விளக்கு போட்டுட்டு அந்த கூட்டத்துலேயே போனோம். சூப்பராக தரிசனம் கிடச்சிது. இப்போ தான் விளக்கு போட்டு வரோம். போட்டுட்டு அப்புறம் கிரௌண்டில் எல்லாம் கூட்டத்துலேயே கியூவில் விட்டாங்க. கியூவில் விட்டோடனே அப்புறம் தேங்காய் தேங்காய் மாலை விளக்கு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நல்லா ஏற்றிட்டு, ஆனால் நல்லா கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நான் சிறுவாபுரி முருகர் கோயிலில் இன்றைக்கி அவ்வளோ நினச்சி பார்க்காத அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் சூ சூப்பராக தரிசனமெல்லாம் கிடச்சிது முருகர்கிட்ட. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நாளாக போகணும் போகணும் இருந்தேன் அந்த கோவிலுக்கு, நான் போகலை. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு தேங்காய் உடச்சிட்டு அப்புறம் நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு வந்தோம் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.